சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கிற உலகம் எப்படி ஆகி போச்சுனாமா, இப்போ முதல் இரவுக்கு பால் கொடுக்குறாங்கல்ல, பாலும் பழமும் எதுக்கு கொடுக்குறாங்க தெரியாது. பாலும் பழம் எனர்ஜி, புரோட்டீன். இன்னைக்கு தான் வந்து நமக்கு உணவு அதிகம். அன்னைக்கு காலகட்டத்தில் உருவாக்கின ஜோதிடம். அன்னைக்கு திருமண நாட்களில் விருந்து நிறையா இருக்கும் இல்லையா, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார். கல்யாணத்துக்கு குடும்பம் குளம்னு கூடி கடா வெட்டி பயங்கர விருந்தாக தான் இருக்கும். அந்த காலத்தில் உள்ளவங்க நல்லா சாப்பிடுவாங்க இல்லையா. அப்போது நிறையா பசும்பால் நல்லா சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பால் புரோட்டீனும் கொடுக்கும், ஜீரண சக்தி அதிகம் உள்ளது பாலும் பழமும். நீ பால்லாம் சுட்டினா 4 மணி நேரத்தில் ஜீரண சக்தி ஆகிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா, ராத்திரி அந்த பாலும் பழத்தை சாப்பிட்டுட்டு படுக்க சொல்கிறான். ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள கழிவுகளோட கணவன் மனைவி அந்யூன்யமாக இருந்தா, அதாவது ஒன்று சேர்ந்தா, குழந்தைகள் ஊனமாக பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானம். அதாவது அன்னைக்கே மெய்ஞானத்தில் உணர்ந்து ராத்திரி பால் பழத்தை சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. நம்ம அணுக்கள் இயங்குற நேரம் எத்தனை? 4:30 to 6, அதாவது பிரம்ம முகூர்த்தம். பிரம்மானா படைப்புக்கு கடவுள். நம்ம அடுத்த தலைமுறையை படைக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தம். பிரம்மா பிரம்மானா அம்மான்னு வந்துடும். அப்போ அடுத்த தலைமுறை நம்ம உருவாக்கணும்னா அந்த பாலை குடிச்சிட்டு படுக்கும்போது காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு உடல் கழிவுகளை போக்கு, அதுக்கப்புறம் உன் உடலை தூய்மையாக்கு, குளிச்சு சுத்தம் பண்ண சொல்கிறான். அதுக்கப்புறம் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள கணவன் மனைவி சேர்ந்து இருக்கும்போது நம் கணவனுடைய முழு அணுக்களும் உடம்புல எந்த கழிவுகளும் இல்லாமல், மனைவியினுடைய முழு அணுக்களும், ராத்திரி நேரம் பொதுவாகவே நம்ம தூங்கணும், இல்லைன்னா கேடு. எப்படி அதே மாதிரி ராத்திரி நேரம் சில அணுக்கள், எல்லா அணுக்களும் நல்ல வைபில் இருக்காது இல்லையா. இப்போ ராத்திரி தூங்கலைனாலே நோய். அப்போ அந்த ராத்திரி நேரம் அணுக்கள் இயங்காத நேரத்தில் கணவன் மனைவி ஒன்று சேரும். அப்போ அந்த கால்ற நேரத்தில் சேரும்போது தான் கணவனுடைய மனைவியினுடைய முழு அணுக்கள் ஒரு குழந்தைக்கு போகும்போது நோய் நொடி இல்லாத எந்த குறையும் இல்லாமல் அடுத்த தலைமுறை இருக்குது. நம்மளை ஒரு புலி 10 குட்டி போடுதுன்னா அந்த புலி அதனுடைய அணுக்களை கடத்தும், உடலை கடத்தாது. உன்னுடைய போன ஜென்மங்கிறது உங்கள் அப்பா, அதுக்கு முந்தின ஜென்மம் உன் தாத்தா. நீ போன பிறவியில் செஞ்ச பாவம் அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு தாத்தா பாட்டி, அந்த ஜென்ரேஷனுடைய டிஎன்கேல கடந்து வருது. உங்கள் அப்பா எந்த ஊர் மண்ண, இந்த கோயில் உடல் இன்னும் கோயில் 12 வருஷம் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணலைன்னா பவர் போயிடுது. நீ பூர்வீக மண்ணை மிதிக்கும் போது என்னை தேடி வந்துடுற. அப்போ ஒரு பாலுலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு பசுமாடு வளர்த்து நம்ம புல்லு கொடுத்தாலே, கோ மாதா என் குலமாதா, என் குலத்தை காக்கும் குலமாதா அப்படின்னா, தாயிடம் நம் குடும்பத்தில் இருக்கிற எந்த ஒரு குழந்தைக்கும் இல்லாத ஒரு தாய் தந்தைக்கு இல்லாத டிஎன்ஏவை அதனுடைய பால் உற்பத்தி பண்ணும். ஒரு பசுமாட்டில் நம்ம குடும்பத்தில் என்ன சத்து இல்லையோ அந்த அணுக்களை அந்த பசும்பாலில் உற்பத்தி பண்ணும். அப்போ தாய்ப்பாலை விட உயர்ந்தது பசும்பால். அதனால தான் குலமாதா, நம் குலத்தையே காப்பாற்றும். நம்ம குடும்பம் கிடையாது, நம்ம குடும்பத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் நம்ம வீட்டு பால் குடிக்கலாம். அதனால தான் வீட்டுக்கு ஒரு பசு. அதனால தான் பசுவுக்கு காமதேனு. இந்த உலகத்தில் காமதேனுவை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, எந்த ரிஷியாலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த அமிர்த சுரபியை யாரால், அது அழிஞ்சதுன்னா நாம் அழிஞ்சிருவோங்கிறான். இப்போ புரியுது? அப்போ அந்த பாலை எதுக்கு பசும்பால் அன்னைக்கு ஏன் அந்த முதலிரவுக்கு கொடுத்தாங்கன்னா, இந்த இருவரினுடைய உடம்புல இல்லாத அணுக்களை என் கணவனுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ அவன் உடம்புல குறைவாக இருக்கிற அணுக்களும் முழுமையாக அவனுக்கு போய் காலையில் குழந்தைக்கு போகட்டும். இப்போ புரியுதா? அனைத்தும் மனித இனத்தை காப்பதற்காகவும் மனித குலத்தை வந்து அழியாம பாதுகாக்கிறது. அப்படி ஒரு அஸ்திரம் ஜோதிட அஸ்திரம். கண்ணை மூடிட்டு லக்கணத்தை நீ கொடுத்த நேரத்துக்கு தசாபுத்தியை கம்ப்யூட்டரில் ஏற்றிக்கிட்டு, கம்ப்யூட்டர் சொன்னதை கேட்டுக்கிட்டு, அதுக்கு தகுந்த பரிகாரம் சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை நடத்தினா இப்படி தான் இருக்கும்.